தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. இன்னைக்கு நம்ம பேசுகிற தலைப்பு என்ன? நம்ம கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு இதுதான் முதல் படி. இதை நாம் செஞ்சாலே நம்மளால் கோடீஸ்வரனாக முடியும். இதை மதிக்காம, நான் சொல்கிற விஷயத்தை மிதிக்காம, நான் சொல்கிற விஷயத்தை மதிக்காமல் யாரும் கோடீஸ்வரனாக முடியாது. மதிக்கிறது மிதிக்கிறது ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்குது. மதிக்கிறது அப்படின்னா ரெஸ்பெக்ட் பண்ணுறது, நம்ம ரெஸ்பெக்ட். மிதிக்கிறதுனா அந்த இடத்த தொடாமல் நம்மளால் கோடீஸ்வரன் ஆக முடியாது. இப்போ கோடீஸ்வரன் ஆனவர்கள் எல்லாமே இதை தொட்டிருக்கிறாங்க. அவங்க அப்படி என்னங்க தொட்டாங்க, உச்சத்தை அடைஞ்சாங்க, தெரிஞ்சுக்கணுமில்ல. ரிஷபராசிக்காரர்கள் கோடீஸ்வரன் ஆகணும், நல்ல விஷயம். இன்னைக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை நான் சொல்லித்தரேன், முதல் படியை சொல்லித்தரேன் உங்களுக்கு. நான் தொடர்ந்து உங்களுடைய பார்வையில் இருப்பேன். இது குறைந்தபட்சம் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு எத்தனை படியெல்லாம் இல்லை, நிறைய படி இருக்குது. அதில் நம்ம அதிகபட்சம் ஒரு ஆறு படியை தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அதில் முதல் படி இன்னைக்கு அதுதான். முதல்ல கோடீஸ்வரன் ஆகணுங்கிற எண்ணத்தை வளர்த்துக்கணும். பணத்தினால கோடீஸ்வரன் ஆகணும், பதவியினால கோடீஸ்வரன் ஆகணும், மனசால கோடீஸ்வரன் ஆகணும், உலகமே பார்க்கிற அளவுக்கு நான் உயர்ந்து நிற்கணும். முதல்ல எண்ணத்தை முதல்ல பதிவு பண்ணணும். ஒரு கண்டக்டர் இருந்தார், நல்ல மனுஷன். ஒரு நாள் அவர் பதினோரு மணி ட்ராவலில் நான் உட்காந்து வந்துட்டு இருந்தேன். கடைசி சீட்டில் நான் உட்காந்துருந்தேன். அவர் ம ஒரு பத்து ஸ்டா பயணிகள் தான் வந்துட்டு இருந்தாங்க. அவர் இதெல்லாம் எழுதிட்டு உட்காந்துருந்தார். நான் அப்போ சொன்னேன், சார் இவ்வளோ நாள் டெய்லி இதே மாதிரி நைட்டு ஒன்றரை மணிக்கு தான் போவீங்களா சார்? ஏன்னா பதினோரு மணிக்கு வண்டி எடுத்து ஒன்றரை மணி ஒரு எங்கள் ஊருக்கு வர்றதுக்கு. அப்போ வந்து ஆமாம், எங்களுக்கு ஒன் டே விட்டு ஒன் டே டியூட்டி அப்படின்னார். ரொம்ப கஷ்டமான வேலை. எப்படி சார் இப்படியே லைஃப் போய்டும்னு நினைக்கிறீங்களே, எப்படி சார் இருக்கீங்க? ஆமாம் தம்பி, ஒன்றுமே முயற்சி இல்லை அப்படின்னு. நான் அப்புறம் சொன்னேன், சில ரெண்டே ரெண்டு விஷயம் சொன்னேன். ஒன்றும் பெரிய விஷயம்லாம் சொல்லித்தரல. ஏன் சார் நீங்கள் இப்படி யோசிச்சா என்ன அப்படின்னு ஒரு யோசனையை சொன்னேன். நம்ம இப்படியே யோசிக்கிறோம். எப்படி ரெண்டு நாளைக்கு one day to one day ஒர்க்கான், இந்த ஒர்க்கு முடிஞ்சோன்னே மறுநாள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா போய் தூங்குவாங்களாம். அப்புறமா என்ன பண்ணுவாங்களாம், வெளியில் போய் குளிச்சுட்டு வெளியில் போயிட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு வருவாங்களாம். திருப்பி சாப்பிடுவாங்களாம், தூங்குவாங்களாம். அப்புறமா ஏதாவது முக்கியமான வேலை இருந்தால் பார்ப்பாங்களாம். அவ்வளோதானா. அவங்களால வேறு எதுவுமே அவங்களால பண்ண முடியலையா. ரெகுலர் ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய கஷ்டம். வீக்கெண்டுன்னா ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஜாலியாக எங்கேயோ போயிடுறோம், அவங்களுக்குலாம் அதுவும் கிடையாது.
பதினஞ்சு நாள் லீவு, பதினஞ்சு நாள் ஒர்க்குன்னு தான் பேர். நிறைய பேர் ஸ்டாஃப் இருக்காங்க, நிறைய கண்டக்டர் மட்டும் இல்லை, டிரைவர் மட்டும் இல்லை, நான் இதோட எல்லாருக்கும் நிறைய பேருக்கு ஒர்க்கு தான் இருக்கும். ஒரு ஒரு ஆலயத்தில் ஒருத்தர் இருந்தார், ஒரு ஒர்க் பண்ணுறார். அவர் பார்த்தீங்கன்னா வெளியிலே வந்தது கிடையாது வாழ்க்கையில், ஃபுல்லாக அங்கே தான் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும். அப்போ பார்க்கும்போது அவங்களெல்லாம் அடுத்த ஸ்டெப்பு அவங்க யோசிக்கலை. முதல்ல ரிஷபராசிக்காரர்கள் கோடீஸ்வரன் ஆகணும்னா மாற்றி யோசிக்கணும். என்ன செய்யணும்? நாம் இருக்கிற விஷயத்தில் அந்த ஒன் டே கிடைக்கிது பார்த்தீங்களா, அதில் ஒரு ரெண்டு மணி நேரத்தை சில விஷயத்துக்காக ஒதுக்கணும். இது ஒன்று. என்ன விஷயம்? நாளைய நாட்களை தேடக்கூடியதற்கு நம்ம ஒதுக்கணும். எதையாவது தேடணும். அது என்ன தேடணும்? எதையாவது தேடணும்னா என்னத்தை தேடுறது? அப்போ ரிஷபராசிக்காரர்கள் முதல் தேடுதல் எதில் இருக்கும் அப்படின்னா, நான் பணத்தினாலையும் மனதினாலையும் பணத்தினாலையும் பணத்தினாலையும் கோடீஸ்வரன் ஆகணும், எனக்கு பணம் கிடைக்கணும், என் பிள்ளை, என் பேரன், என் பேத்தி, என் குடும்பம் என்னை பாராட்டணும், இந்த ஊர் என்னை மெச்சணும், இந்த உலகம் என்னை பாராட்டணும் அப்படின்னு ஒரு தீர்மானமே எடுக்கணும். அது இப்போ தான் யோசனையே வரும். இல்லைன்னா நம்ம யாருக்கோ ஒருத்தவனுக்கு வேலை பார்த்துட்டே இருந்துருவோம், யாரோ ஒருத்தவனை முதலாளியை இன்னும் முன்னேற வச்சுக்கிட்டே இருப்போம், நம்ம முன்னேறவே முடியாது. மாற்றி யோசிக்கணும், நாம் முன்னேறணும். இதுதான் ரிஷபராசியோட ஃபஸ்ட்டு விஷயம். அப்போ ரிஷபராசிக்காரர்கள் என்றைக்குமே ஒன்று தெரிஞ்சுங்க, நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் என்ன சொந்த தொழில் பண்ணினாலும் உங்களுக்கு இன்னொரு பிஸ்னஸ் செய்யணும், இன்னொரு வகையில் பணத்தை சம்பாதிக்கணுங்கிற தாட் உங்களுக்கு வரணும். ஏன்னா உங்களுக்கு சந்திரன் உச்சநாதன், சுக்கிரன் ஆட்சிநாதன். சந்திரன் உச்சம், சுக்கிரன் ஆட்சி. இந்த ராகு கேதுங்கிறது நீசம். அப்ப நீங்க யாரை எப்ப எதுக்கணும் எப்ப எதுக்கக்கூடாதுன்னு தெரியணும். அதிகபட்சம் ரிஷபராசிக்காரர்கள் மட்டும் எதிரிகளை உருவாக்கவே கூடாது. எதிரிகளை உருவாக்கவே கூடாது. நீங்க அப்படி உருவாக்கிட்டீங்கன்னா அவன் அழியவே மாட்டான், ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்கள் யாரோடையும் கொஞ்ச நாளைக்கு பிறகு தொடர்ந்து பழக்க வழக்கம் வச்சுக்க கூடாது. இது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுங்க, நான் பேசுகிறத நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் குறிப்பிட்ட காலம்தான் ஒரு மனிதனோட பழக்க வழக்கம் வச்சுக்கணும். நான் அந்த ஒரு மனிதனுடைய பழக்க வழக்கம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்தை தாண்டுதுன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய சிரமத்தை கொடுக்கும். நீங்கள் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னட்டாக இருக்கீங்க, உங்கள் மேனேஜர் பத்து வருஷமாக இருக்காரா, அவர் அந்த போஸ்ட்லேருந்து மாற்றிட்டு வேறு ஆள் அந்த இடத்துக்கு போடுங்க.
அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை உங்களுடைய, நீங்கள் பெரிய கோடீஸ்வரனாக இருக்கீங்க, மேனேஜர் ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை உங்கள் ஸ்டாஃபுடைய கேட்டகரியை மாற்றுங்க, கேரக்டரை மாற்றுங்க, உங்களுக்கு ஒர்க்கு லோடை மாற்றுங்க, பொறுப்புகளை மாற்றுங்க. சார் நானே ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் சார் அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு இடம் மாறுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா நிரந்தரமாக அந்த இடத்துல வேலை பார்க்குற இடமாக இருந்தால் அந்த இடத்துல ஏதாவது ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வாங்க. நான் சொல்கிறது புரியுதா? வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். ஃப்ரிட்ஜு வச்சுருக்கிறோம், வாஷிங் மிஷின் வச்சுருக்கிறோம், ஏசி வச்சுருக்கிறோம், ஃபேன் வச்சுருக்கிறோம், இதெல்லாம் அப்பப்போ சேஞ்ச் பண்ணுறோம், சரியில்லாமல் போயிடுச்சுன்னா. அதனால தான் வீடெல்லாம் பளிச்சுன்னு இருக்கும். வீடாக ஒரு வீட்டை பராமரிக்கிறதே பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை பெயிண்டெல்லாம் அடிக்கணும். முடியலன்னா எட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வீட்டை கையில் வைக்கணும். அப்போ தான் வீடு வீடாக இருக்கும். நாற்பது வருஷம் போனாலும் வீடு அப்படியே நிற்கும். சில பேர் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணதோடு சரி, பதினஞ்சு வருஷம் கழிச்சு அப்படியே தான் இருக்கும். ஒரு பொருள் கூட வாங்கியிருக்க மாட்டாங்க, எல்லாமே நிலையில் பெயிண்ட்டு கூட அடிச்சிருக்க மாட்டாங்க. அன்றைக்கி பண்ணது மட்டும்தான். அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அப்போ முதல் விஷயம் அதுதான், நம்ம லைஃப்பில் சில சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரிஷபம் நீங்கள் யோசித்தா நடக்கும், நீங்கள் செயல்பட்டால் நடக்கும், நீங்கள் யோசித்தா போதும். நான் இந்த மிஷின் வாங்கணும் சார், இந்த மிஷினை வச்சு நான் தொழில் பொழப்பு நடத்தணும் சார் நினச்சிங்கன்னா மிஷின் வாங்கிடுவீங்க. இன்னொரு விஷயம், யாருக்கிட்டையும் அடிமையாக இருக்கணும்னு ரிஷபராசிக்காரர்கள் நினைக்காதீங்க. நீங்கள் ஓனர் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நான் ஒரு இடத்துல வேலை பார்க்குறேன் சார், அரசாங்க ஊழியம் பார்க்குறேன் சார், நான் எப்படி சார் ஓனர் ஆகணும்? அப்படி கிடையாது. அந்த இடத்துல அடுத்த பவருக்கு வரத்துக்கு யோசனை பண்ணுங்க. மேற்கொண்டு படிக்கிறதா இருக்கட்டும், யாராவது ஒருத்தவங்களை கையில் போட்டுக்கிறதா இருக்கட்டும், உங்களால் முடியும், உங்களால் முடியும். அந்த தான் பிளான் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் கும்பிட்ற தெய்வம் உங்களை காப்பாற்றும். ரிஷபராசிக்காரர்களை கும்பிட்ற தெய்வம் காப்பாற்றும். ஆனால் தெய்வத்தை முழுசையாக நம்பணும், முழுமையாக நம்பணும். தெய்வத்தை முழுசாக நம்பணும். இந்த காலத்தில் அப்பா அம்மாவே இருக்கும். இந்த பிள்ளைங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, அப்பா வந்து ரேங்க் கார்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும்போது அவர் பாராட்டிட்டாருன்னா பிள்ளைக்கு பிடிக்கும். மார்க்கு குறைஞ்சிருச்சேன்னு திட்டிட்டா அடுத்த தடவை ரேங்க் கார்டை பிள்ளைகிட்ட கா அப்பாட்ட காட்ட மாட்டான் பையன். பார்த்துருக்கீங்களா? அம்மா அடிக்குதுன்னு தெரிஞ்சு அம்மாட்ட காட்ட மாட்டான். பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும், அங்கேயே பொய் ஆரம்பிக்கும், அங்கேயே மறைக்கிறதுக்கு என்ன ஆரம்பிக்கும். அப்போ அதனால தான் பிள்ளைங்க மார்க்கை கொண்டு வந்து சொல்லும்பொழுது நம்ம முதல்ல என்ன பண்ணணும்? சூப்பர்ரா, எவ்வளோடா மார்க்கு? நாற்பது மார்க்கு நூற்றுக்கு, ஆ வெரி குட்ரா, நாற்பது எடுத்துருக்கடா. ஆனால் நாற்பது எடுத்தோம்டா நம்ம லைஃப்பில் வந்து கொஞ்சம் செட்டில்மெண்ட் ஆகிறதுக்கு நம்ம ரஜினி மாதிரி பெரிய ஆளுங்க மாதிரிலாம் நான் வரணும்னா கொஞ்சம் கஷ்டம்டா தம்பி. நம்ம ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சிலேருந்து ஆரம்பிக்கணும்டா தம்பி, அடுத்த தடவை ஐம்பது எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணு அப்படி சொல்லணும்.
நீ உருப்படியா, நீ பக்கத்து வீட்டு பிள்ளைலாம் நாற்பது ஐம்பது எடுக்குது, நூறு எடுக்குது, நான் உனக்கு என்ன குறை வச்சேன், விளக்கமாறு கொடுக்கலையா, உனக்கு வந்து நான் வந்து விளக்கி விடலையா, எல்லாம் கேட்போம், கழுவி ஊற்றுவோம். அந்த புள்ள மனசில் அப்படியே ஆழமாக வடுவாக பதிஞ்சிரும். அப்புறமா அவன் முடிவு பண்ணுவான், பொண்ணாக இருக்கட்டும் பையனாக இருக்கட்டும், இனிமேல் அப்பா அம்மாட்ட சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணிவிடுவான். அங்கே தான் மிஸ்டேக்கே ஆரம்பிக்கும். இது லைஃப்பில் எல்லா ஸ்டெப்லேயும் இருக்குது. அதனால ரிஷபராசிக்காரர்கள் உங்கள் பிள்ளைகளை, இது எல்லா ராசிக்காரர்களும் செய்யுங்க, இதில் முக்கியமாக ரிஷபராசிக்காரர்கள் உங்கள் பிள்ளைகளாக இருக்கட்டும், உங்கள் ஸ்டாஃபாக இருக்கட்டும், உங்கள் குடும்பமாக இருக்கட்டும், உங்கள் மேலதிகாரியாக இருக்கட்டும், அவங்களுடைய மனநிலைக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்ல ஆரம்பிங்க. இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் நீங்கள் எடுக்கிற முதல். அவங்க மனநிலைக்கு தகுந்த மாதிரி அவங்கள உங்கள் கைக்குள்ளே போட்டுக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், அவங்க உங்களை கைக்குள்ளே போட்டுக்க கூடாது. இதுதான் லாஜிக். இந்த பிளானை மட்டும் நீங்கள் கொண்டு போயிட்டீங்கன்னா ரிஷபத்துக்கு கோடீஸ்வர யோகம்தான். அடுத்தது, உங்கள் நிறைய எல்லாருக்கும் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க, எல்லாருக்கும் அள்ளி கொடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனாக, பிள்ளைகளுக்கு பிறந்த நாளா, பொண்டாட்டிக்கு கல்யாண நாள் ப்ரெசன்ட் ஏதாச்சும் கொடுக்கணும், நம்ம மேரேஜ் டேட்டு நம்ம கல்யாணம் பண்ணி இத்தனை வருஷம் நம்ம பொண்டாட்டி நம்மளோட சந்தோஷமாக இருக்கிற அவளை நம்ம ஏதாச்சும் குஷிப்படுத்தணும்னு கல்யாண நாளுக்கு கிஃப்ட்டு, இல்லை புருஷனுக்கு கல்யாண நாளுக்கு கிஃப்ட்டு, இல்லை பிறந்த நாளைக்கு கிஃப்ட்டு, ஏதோ நினச்சி பயங்கரமாக ஏதாவது சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் பண்ணிவிட்டு அப்புறமா மொக்க வாங்கிக்க கூடாது. ஆமாம், இந்த ரிஷபராசிக்காரர்கள் எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப திருப்தியாக ஒரு விஷயத்தை நினச்சி செய்வீங்க. ஆனால் அங்கே எதிராளிகள் வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அப்போ என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கி கொடுங்க. கிஃப்ட்டு வாங்கி கொடுத்துட்டு உங்களுக்கு பிடிக்கிறதா இருக்கட்டும், அவங்களுக்கு பிடிக்கிறதான்னு முதல்ல பார்த்துங்க இல்லையா? அப்போ ஒரு ரூபாய் செலவு பண்ணாலும் பார்த்து செலவு பண்ணுங்கள். கஞ்சன்னு பேர் வாங்கலாம், தப்பு இல்லை. மனசாட்சி இல்லவன் பேர் இல்லாதவன் கூட பேர் வாங்கலாம், தப்பு இல்லை. என்ன நம்மள்ட்ட மனசாட்சி இருக்குல்ல, நமக்கு தெரியும் மனசாட்சி இருக்கா இல்லையான்னு. இந்த உலகத்தில் பாசம் அன்பெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அது வற்றாத ஜீவநதி. நீங்கள் கொடுக்கறத நிப்பாட்டிட்டீங்கன்னா கொடுக்கலையே ஏன்னு கேட்க மாட்டான். நான் நீ எனக்கு இவ்வளோ நாள் கொடுத்த, நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்ல மாட்டான். ஏன் என்னாச்சு இப்போ கொடுக்கல, எப்போ திருப்பி கொடுப்ப அப்படின்னு கேட்பான். இல்லைன்னா நம்ம ஒதுக்கிடுவான், அவர் இப்போ பாசம் கொடுக்கறதே கிடையாதுங்க அப்படின்னுடுவான். அடப்பாவி, கொடுத்ததுக்காவது ரிப்ளே வராது. அந்த காலத்துலலாம் கடுதாசின்னு ஒன்று இருக்கும். கடுதாசி போட்டோம்னா திருப்பி பதில் போடுவாங்க, கிடச்சிட்டு ரொம்ப சந்தோஷம். நூறுரூவா மணி ஆர்டர் அனுப்புவாங்க அந்த காலத்துலலாம், தீபாவளி பொங்கலுக்கு அந்த வீட்டு பொம்பளை பிள்ளைகளுக்கு அனுப்புவாங்க, அண்ணன் தம்பியெல்லாம். இப்போல்லாம் ஜிபே கூட பண்ணுறதில்ல. அப்படி அனுப்புகிறோன்னா அந்த அம்மா திருப்பி லெட்ரு போடும். ஒரு லெட்ரு இன்லேண்டு கவரு இல்லைன்னா கார்டுன்னு இருக்கும், மஞ்சள் கலரில் இருக்கும். கிடச்சிதுப்பா ரொம்ப சந்தோஷம், அப்பாவே கொடுத்த மாதிரி இருந்தது. அப்படியே கண்ணில் தண்ணி வரும் அந்த லெட்டரில். சில பேர் வரைபடம்லாம் வழி அனுப்புவாங்க. இல்லை காலம் மாறி போயிட்டு அன்பெல்லாம் குறைஞ்சி போச்சு. எழுத படிக்க தெரியும் காலத்தில் தான் அன்பு இருந்தது.
இப்படிலாம் ஸ்கே செல்லை எடுத்து இப்போ இப்படி தள்ளுற காலத்தில் அன்பு தள்ளிட்டு போகிற மாதிரி போயிட்டு இப்படி தள்ளி விட்டுறாங்க அன்பெல்லாம். அதனால் நல்லா தெரிஞ்சிங்க, நம்மளுடைய பாச அன்பை அளவுக்கு மீறி யார் மேலேயும் வைக்காதீங்க, அளவுக்கு மீறி எதிர்பார்க்காதீங்க. ரிஷபராசிக்காரர்கள் ஏமாற்றம் வரும், அளவுக்கு மீறி எதிர்பார்க்காதீங்க. ரொம்ப முக்கியமாக ஒரே ஒரு விஷயம், நீங்கள் கண்டிப்பாக எந்த இடத்த மதிக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு ரூபா பணம் கிடைச்சாலும் சரி, ஒரு சின்ன பதவி கிடைச்சாலும் சரி, ஒரு சின்ன மிஷின் கிடைச்சாலும் சரி, கடவுள் கொடுக்குற வாய்ப்பை, இந்த பிரபஞ்சம் கொடுக்குற ஒரு வாய்ப்பை நீங்கள் மதிக்கணும். அதுலேருந்து மேலே மேலே வாங்க, அதுலேருந்து மேலே வாங்க. அறுபத்தஞ்சு வயசு ஒரு ஐயாவுக்கு, அம்மாவுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு, நடந்த உண்மை சொல்லி முடிக்கிறேன். ரெண்டு பையன் ஒரு பொண்ணு, சொத்தை பிரித்து கொடுத்தாரு. நிறைய சம்பாரிச்சு வச்சிருந்தார் அவங்க அப்பா. அவங்க அப்பா புத்திசாலி, செத்த பிறகு எடுத்துக்கிறான்னு கொடுத்துட்டு போட்டார். இவர் கொஞ்சம் முட்டாள். இவர் என்ன பண்ணார், சொத்தை பிரித்து கொடுத்துட்டார் ரெண்டு பையனுக்கும் ஒரு பொண்ணுக்கும். கல்யாணம் ஆயிட்டு எல்லாம் செட்டில்டு. பொண்டாட்டியும் புருஷனும் ஆளுக்கு ஒரு நாலு மாதம் ஒரு வீட்டில் இருந்துடலாம், ஜம்முன்னு இருந்துடலாம் நினச்சாங்க. ஒரு படத்தில் விசு இருப்பார், அது மாதிரி விசு படம் பார்க்கல புள்ள இருக்கு. இவர் ரெண்டு பேரும் மூணே மாதம் பிள்ளைங்களால் துரத்தப்பட்டாங்க. ஒரு வருஷம் கடுமையான கஷ்டத்துக்கு ஆளானாங்க. அப்போ என்னை தேடி வந்தாங்க. நான் சொன்ன முதல் வார்த்தை, கவலைப்படாதப்பா, நான் உனக்கு பிள்ளையா இருக்கிறேன். அம்மா கவலைப்படாத, நான் உனக்கு இருக்கிறேன். இன்னி வரைக்கும் எங்கள் அப்பா எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க, இது உண்மை. எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க இல்லை, ஆனால் அவங்க இறக்கலை, எங்கள்கிட்ட தான் இருக்கிறாங்க, எங்களை இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னி வரைக்கும் எங்கள் அப்பா எங்கிட்ட ஒரு உதவி கூட கேட்டது கிடையாது. நான் ஏன்னா அப்படி அவர் அவர் கரெக்டாக இருக்கார். அது நான் கற்றுக்கிட்டது அவர்கிட்ட. ஆனால் நானும் அவருக்கு எதையும் செய்யாமல் இருந்தது கிடையாது. என்னால் முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். இதுதான் அப்பா பிள்ளை பாசம். அப்போ நான் சொன்னேன், அவங்க ரெண்டு பேர்கிட்ட ஒன்றும் கவலைப்படாது, நான் உங்கள் ரெண்டு பேருக்கு நான் சொல்லித்தரேன் அப்படின்னு அந்த அம்மாவுக்கும் அந்த ஐயாவுக்கும் ஒரே ஒரு யோசனை சொன்னேன். வேறு ஒன்றுமே சொல்லலை. டெய்லி ரெண்டு கிலோ அரிசி, உளுந்து, கொஞ்சோண்டு வெந்தயம் கொடக்கல்ல போட்டு அரை, இல்லை வாங்கி கொடுத்தீங்கன்னா பத்து ரூபா காசு கொடுத்து அரைச்சி கொடுப்பாங்க. ஒரு இட்லி பானை, அந்த இட்லியில் மூணு ஈடு இட்லி வச்சுக்கோ, கீழே மொத்தம் பத்து தட்டு இல்லை பன்னெண்டு பன்னெண்டு இட்லி வரும், ரெண்டு தட்டு வச்சுக்கலாம். அப்படி போட்டுக்கு பன்னெண்டு பன்னெண்டு இருபது முப்பத்த மூணு தட்டு எடு போதும், முப்பத்தாறு இட்லி முதல்ல ஆரம்பி. கொஞ்சோண்டு கெட்டி சட்னி, கொஞ்சோண்டு சாம்பார், கொஞ்சோண்டு கார சட்னி அடிச்சுக்கோ. நாலு வாழை இலை, ரெண்டு ப பழைய பேப்பர், இங்கிலீஷ் பேப்பர் வாங்கிக்கோ, தமிழ் பேப்பர் ஊறி போயிடும். இவ்வளவு தான் சொன்னேன். இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு நீ செஞ்சுக்குன்னு சொன்னேன். காலையில் ஒரு வேளை மட்டும் ரெண்டு பேரும் செய்யுங்க இந்த வேலையை. நாலு பேருக்கு கொடுங்க, வருவான். உன் இட்லி நல்லா இருந்தால் நூறு பேர் வருவாங்க.
காலையில் மட்டும் செய், அவசரப்படாத, ஆத்திரப்படாத. அதே நேரத்தில் அதிகப்படணும்னு நினைக்காத, நிறைய காசு வரும். சாயந்தரம் ரெண்டு பேரும் கோயிலு கோலம் எங்கே ஆசையாக பீச்சு சினிமா எங்கே வேணாலும் சுற்றுங்க. திருப்பி ராத்திரி தூங்குங்க, காலையில் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில் செய்யுங்கன்னு அருமையாக இருக்கிறாங்க. இன்றைக்கி அதே புள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் பேரம்பேத்திக்கெல்லாம் இவர் வாங்கி கொடுக்குறாரு. மூணே வருஷம்தான் நடந்தது இது. நான் சொல்லி அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு அந்த ஐயாவுக்கும் அம்மாவும் மூணே வருஷம் தான். இந்த பதிவு இப்போ அவங்களும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. மூணே வருஷம் அவங்க உயர்ந்த இடத்துல இருக்காங்க. கல்லை கட்டுறார். அன்னைக்கு நான் சொன்னதை மதிக்கிறார். காலையில் மட்டும்தான் செய்கிறார். என்ன இப்போ எக்ஸ்ட்ரா நான் பேச்சையும் கொஞ்சம் கேட்காம இன்னொன்று பொங்கல் போடுறார். பொங்கலும் வடை அது பண்ணலாம், அவ்வளோதான். அது அவங்களோட தகுதி. கை விட்டுட்டான். இப்போ நான் எதுக்கு இந்த வார்த்தையை சொல்ல வரேன், இதுக்கு தான் இந்த இட்லி கடை, இதுதான் பிஸ்னஸ். அது போதும். சாயந்தரத்தில் நிம்மதியாக இருக்கணும். சாயந்தரமும் ஹோட்டல் வைக்கக்கூடாது, காலையில் மட்டும்தான் அது. அவங்க பிரவேசிப்ப வேணும், சந்தோஷமாக இருக்கணும். இந்த பிள்ளையெல்லாம் இப்போ பேரம்பத்திலாம் வரான், ஆனால் எல்லா காசையும் வாங்கிட்டு போயிட்டான். இதுக்கு தான் இப்போ நான் சொன்னேன், ஃபிக்ஸடில் அன்பை போடாத, அன்பை ஃபிக்ஸடில் போடு, அதை கொடுத்துடாத, பாசத்தை கொடுத்துடாதீங்க, பணத்தை கொடுத்துடாதீங்க. ரிஷபராசிக்காரர்களே எல்லாம் கையில் வச்சுக்கிங்க. எல்லாம் இப்போ உங்கள் பிள்ளைகளுக்கு தான் கொடுக்க போகிறீங்க, உங்கள் குடும்பத்துக்கு தான் கொடுக்க போகிறீங்க. நீங்கள் இப்போது நான் சொல்கிறது வயசில் பெரியவங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் சின்ன பிள்ளைங்க இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கவங்களுக்கு இதே தான் சொல்கிறேன். உங்களுக்கு சின்ன பிள்ளைங்க இருப்பாங்க, பிறந்த நாளுங்கிற பேரில் லட்ச ரூபா செலவு பண்ணுவீங்க. கண்ணா பின்னான்னு எல்லாத்தையும் டெக்கரேஷன்லாம் வாங்குவீங்க, செய்வீங்க, கேக்கு வெட்டுவீங்க, எல்லாரையும் கூப்பிடுவீங்க, எல்லாம் செய்வீங்க, எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டுட்டு போயிடுவீங்க. அந்த லட்ச ரூபாயில் நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு நிம்மதியாக செய்யுங்க. தொண்ணூறாயிரம் மீதி மிச்சப்படுத்துங்க. அந்த பிள்ளை பேரில் போடாமல் உங்கள் பேரில் போட்டு வச்சுக்கோங்க. அந்த பிள்ளைக்கு ஒரு நேரம் தேவைப்படும். உங்கள் பிள்ளைங்களுக்கு தான் நீங்கள் செய்கிறீங்க, செய்யக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் அன்புங்கிற பேரில் அனாமத்தமாக நிறையா விஷயத்த விட்றோம். ரிஷபராசிக்காரர்களே கணக்கு போட்டு வாழுங்க, அப்போ தான் நம்ம கோடீஸ்வரன் ஆகலாம். கணக்கு போட்டு வாழுங்க, இதுதான் முதல் படி. இந்த படியை நாம் மதிக்கணும். முதல் படியில் சேவிங்ஸ் அப்படிங்கிறத மதிக்கணும், மிதிக்கணும். எந்த அவமானத்தை நம்ம மிதிக்காமல் வெளியில் வர முடியாது. கஷ்டத்தை மிதிக்காமல் அந்த பிள்ளைய வந்து நிராயுதபாணியை தூக்கி எறிஞ்சோன்னே எங்கள் அப்பா அம்மா கஷ்டப்பட்டாங்க. ஆனால் கஷ்டப்பட்டவங்க அடுத்து என்ன செய்யணும்னு யோசித்தாங்க. செத்து போகணும்னு யோசிக்கலை, வெறுத்து போகணும்னு யோசிக்கலை, ஏமாந்துட்டோமே நிற்கலை, என்ன பண்ணலான்னு என்கிட்ட வந்தாங்க. ஜாதகம் பக்கம் வர்றதே அதுக்கு தானே சார், நான் என்ன பண்ணணும்? ஜோதிடமே அதுக்கு தாங்க போகணும், வேறு எதுக்குமே போகக்கூடாது. நான் அடுத்து என்னையா பண்ணணும்? நான் வாழ பிறந்தவன், சாவ போகிறவன் இல்லை, தோற்று போகிறவன் இல்லை. நான் என்ன பண்ணணும்? இந்த கேள்வி வரணும். நம்மளை டெய்லி கேட்கணும், நான் என்ன பண்ணணும் இன்னைக்கு?
நான் என்ன செய்யணும்? நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்களா? கேளுங்க இந்த கேள்வி உங்கள்கிட்ட. நான் இன்றைக்கி என்ன பண்ணணும், இந்த வாரம் என்ன பண்ணணும் கேளுங்க. நீங்கள் கல்யாணம் ஆகிட்டா கேளுங்க, குழந்தை பிறந்துட்டா கேளுங்க. உங்கள் மைண்டுக்குள்ளே என்ன வயசு இருந்தாலும் அறுபது வயசு ஆகுதா கேளுங்க, இன்றைக்கி நான் என்ன செய்யணும் கேட்டு பார்த்தீங்கன்னா பல விடையை மனசு கொடுக்கும். அதில் இறங்கி செய்யுங்க. சந்திரன் உங்களுக்கு உச்சம், நீங்கள் நினச்சதை அடைய முடியும். கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது, மனசு தொய்வடையக்கூடாது. அதை தெரிஞ்சுங்க. யாருக்கிட்டையும் போய் கையேந்திடக்கூடாது சார். எல்லாத்தையும் தூக்கி விட்டுடக்கூடாது சார். எல்லாம் நமக்கு கொடுத்ததெல்லாம் நமக்கு சார். இன்னைக்கு கடன்காரனாக பல பேர் இருக்கிறதுக்கு என்ன தெரியுமா சார் காரணம்? ஓவராக எதிர்பார்த்து அன்பு வச்சது தான் சார். ஓவராக எதிர்பார்த்த அன்பு. அதனால தான் கோடீஸ்வரன் ஆக முடியல. கோடீஸ்வரன் ஆகணும்னா எதிர்பார்ப்பை நம்ம கொடுக்குற அன்பை கம்மி பண்ணணும். நம்மக்கிட்ட இருக்க அன்பு பத்திரமா வச்சுப்போம். அது என்றைக்கு பொய் கிடையாது. என் பிள்ளை, என் பொண்டாட்டி, என் குடும்பம், அது என்றைக்கு நான் மறக்க போகிறதில்ல. எங்கள் அப்பா எங்கள் அம்மா மறக்க போகிறதில்ல. அதுக்காக தூக்கி வச்சுன்னு ஆடணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்தையும் நான் இருக்கும்போதே அள்ளி கொடுத்துட்டேன்னா அப்புறமா எனக்கு இல்லாத போது கூட அவன் கொடுக்க மாட்டான். ஏன்ப்பா அவ்வளோ செலவு பண்ண, பார்த்து வச்சுக்கப்பா அப்படின்னா பையன் அறிவுரை சொல்லுவான். அவன் அறி அறிவு நமக்கு அவனுக்கு நம்ம கொடுத்தோம், அந்த அறிவுல அவன் உரை சொல்லுவான் நமக்கு. அந்த காலம் வரக்கூடாது. மிஸ்டேக் பண்ணாதீங்க. அதனால் எல்லாரையும் கைக்குள்ளே போட்டுங்க. நீங்கள் நினைக்கிறது நடக்கணும். அதுதான் உங்களோட ஜாதகம். நல்ல வா வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும். இதை பண்ணுங்க, கண்டிப்பாக நீங்கள் கோடீஸ்வரன் ஆக போகிறீங்க. உங்கள் தெய்வம் உங்களை கோடீஸ்வரன் ஆக்கும். வாழ்த்துக்கள்.